அனைவருக்கும் வணக்கம். எங்களிடம் பணிந்தால் ஐம்பது சதவீத வரியிலிருந்து தப்பலாம். நாற்பத்தெட்டு மணி நேர அவகாசம் அளித்த ட்ரம்பிற்கு இந்தியா எப்படி பதிலளித்தது, எப்படி அதை கையாண்டது என்பதே விசித்திரம். உலகத்தில் எந்த சக்திக்கும் இந்தியாவை பணிய வைக்க முடியாது. அழுத்தம் வர வர எங்கள் சக்தியை நாங்கள் அதிகரித்துக் கொண்டே இருப்போம் என்று முழங்கினார் பாரத பிரதமர். உண்மையில் அமெரிக்க ஐரோப்பிய பிசினஸ் மேன்கள், அரசியல் பெருந்தலைகள் எல்லாம் விரும்புவது இந்தியா ஒரு வளர்ந்த நாடாக மாறிவிடக் கூடாது என்பதுதான். எப்போதும் நேர்மறையாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக தங்களது காலனி ஆதிக்க நாடாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது. அதற்காக சில அரசியல் தலைவர்களையும் உள்நாட்டில் உள்ள கலைகளையும் அவர்கள் தங்கள் கைக்குள்ளும் வைத்திருக்கிறார்கள். அதற்கான பலகட்ட பன்முனை முயற்சிகளையும் அவர்கள் செய்கிறார்கள். அதில் பயங்கரமான வெளிப்படையான தாக்குதல் மட்டும்தான் இந்த வரி போர் என்பது தவிர மறைமுக போர்கள் பல வகை பன்முனைகளில் நடக்கிறது. மற்றவை எல்லாமே மறைமுகமாகவும் நடக்கிறது. ஆனால் இந்தியா இதை எதிர்க்கிறதா? எதிர்க்க வேண்டுமா? இனி எதிர்ப்பதால் என்ன ஆபத்து? எதிர்க்க வேண்டிய கட்டாய